அங்கார கோபம் கொண்டு ஆடிவாமா,
ஆடிவாமா தாயே ஆடிவாமா, அங்கார கோபம் கொண்டு ஆடிவாமா,
ஓடிவாமா தாயே ஓடிவாமா, உத்தமியே பத்தினியே ஓடிவாமா,
ஓடிவாமா தாயே ஓடிவாமா, உத்தமியே பத்தினியே ஓடிவாமா.
அப்படி எல்லாம் பக்கத்துல வாங்கம்மா. கரகத்தை இறக்க போற நேரம் ஒரு கரமா சொல்லி இறக்குவோம். எல்லாரும் அங்கே உட்காந்து பார்த்து இருக்கிற புள்ளி இல்லை. கரகம் இறக்கும் போது பச்சை குழந்தை கூட கீழே உட்கார்ந்து இருக்க கூடாது ஐதீகம். எல்லாம் எந்திரிச்சு பக்கத்துல வாமா, எல்லாம் வாங்க. ஆ ம் எல்லாம் பக்கத்துல வாமா, பக்கத்துல வாங்க. அதைத்தான் கரகத்தை தான் சொல்லி இறக்க போறோம். நீங்க பாட்ட நீங்க பாட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க. புத்தாகி புத்தவளே பூவாச மஞ்சவளே புத்துக்குல பாம்பு ரூபாயங்காளி அடிவர வேணும் அம்மா மகாளி. புத்தாகி புத்தவளே பூவாச மஞ்சவளே புத்தாகி புத்தவளே பூவாச மஞ்சவளே புத்துக்குல பாம்பு ரூபாயங்காளி அடிவர வேணும் அம்மா மகாளி. அஞ்சு தலை நாகமம்மா அடி வர வேணுமம்மா, அஞ்சு தலை நாகமம்மா அடி வர வேணுமம்மா, பத்து தலை நாகம் போல அங்காளி பறந்து வர வேணும் அம்மா மகாளி.
வந்து நாகம் போலே மங்காயி நீதான் வந்து வர வேணும் அம்மா மங்காயி.
புத்தாகி புத்தவளே பூவாசா மஞ்சவளே புத்தாகி புத்தவளே பூவாசா மஞ்சவளே புத்துக்குள்ள பாம்பு ரூபாய் அங்காளி அடி வர வேணும் அம்மா மகாளி. இப்ப ஏழு கரமும் வெள்ளிக்கு வந்திருக்குது. வந்த நேரத்துல எல்லாத்துக்கும் மூத்தவன் பெரியன்னு பார்க்கக்கூடியவன் நார்த்தமலை முத்துமாரி கரகரங்க போது விழா கமிட்டிகள் முன்னாடி வாங்கினேன். ஆமாக்க விழா கமிட்டி வாங்க. கரை இறங்கும் போது நம்ம ஊர் குழந்தைங்க பெண்கள் தான் பிடிச்சிக்கணும். பொறுமதாய் பொறுமதாய் உள்ளூர் வந்தது தப்பு இல்லை, வரணும் வரணும் பிடிச்சிக்கணும். கரை இறங்கும் போது கொஞ்சம் முக்கியமா பெண்கள் பக்கத்துல வாங்கம்மா. கரகரத்தை ஆடினவங்களே ஆண்கள் தொடக்கூடாது. பெண்கள் சொந்தக்கார பெண்கள் பக்கத்துல வாங்கம்மா, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்கம்மா. என்னம்மா படிச்சு போய் சொல்லிட்டு இருக்கேன், நம்ம பயந்து போய் அங்கே பேர் பேய பூஜை மாதிரி வந்துட்டு இருக்கீங்க. எல்லாம் பக்கத்துல வாங்கம்மா, எல்லாம் பக்கத்துல வாங்கம்மா. முதல் கரகம் எல்லாத்துக்கும் மூத்தவன் மூத்தவன் பிரியமா பார்க்கக்கூடியவன் நார்த்தமலை முத்துமாரி கரகரங்க போது. அப்ப கரகரங்க போது எல்லாருமே கைதட்டி ஆரவார சத்தத்தோட இறக்கி வைக்கணும். யார் யாரெல்லாம் கைதட்டி அந்த தாயை இறக்கி வைக்கிறீங்களோ அந்த முத்துமாரி குடும்பத்துல பக்கத்துல இருந்து எந்த ஒரு செய்வன போக்குவரத்து காத்து கருப்பு அத்துளி வித விலைக்கு கொடுத்து அந்த குடும்பத்தை வாழ வைக்குங்கிறது ஐதீகம். அந்த நார்த்தமலை முத்துமாரி மனசு நினைச்சு எல்லாரும் கைதட்டுமா, எல்லாம் கைதட்டு, தலைக்கு மேல கைதட்டு, வெக்கப்படாம கைதட்டு. வாதாய் வாதாய் வாதாய். நார்த்தமலை எல்ல விட்டு எல்ல விட்டு நாயகிய ஓடிவ மகமாயி
நாத்தவ எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வாடி ஓடி வாடி.
பெரியமை பார்ப்பவளா பார்ப்பவளா தாயி பெருபட்ட மகமாயி ஓடிவம்மா வாதாய்.
பெரியவ பாப்பவாடா பாப்பவாடா பெருவிட்ட மகமாய் ஓடி வாடி.
வருந்தி அழைக்கணுமா அழைக்கணுமா தாயி வல்லவிய கேட்கலையா கேட்கலைவா.
பறந்து அழைக்கணுமா அழைக்கணுமா வளவிய கேட்கலையா கேட்கலையா.
கூப்பிட்டு அழைக்கணுமா அழைக்கணுமா தாயே குலமகளை கேட்கலையா கேட்கலையா.
கூப்பிட்டு அழைக்கணுமா அழைக்கணுமோ குலமகளை கேட்கலையா கேட்கலையா.
நார்த்தமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே நாயகியே ஓடிவோம். விதிய போடு விதிய போடு விதிய போடு விதிய போடு புடி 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 பிடிச்ச பிடிச்ச பிடிச்சுக்க பிடிச்சுக்க. பெண்கள் வாங்கம்மா, படிச்சு படிச்சு சொல்றேன், என்னமோ பயப்படுறீங்க. விதிய போடு விதிய போடு விதிய போடு நிப்பாட்டு நிப்பாட்டு நில்லுதாய்
கரகம் தூக்குற சொந்தக்காரங்க தானே, ஏன் பிடிக்க மாட்டீங்க?
வாங்கம்மா.
ஏமா
ரெண்டாவது கரகம்.
கரகம் தூக்குறவங்க சொந்தக்காரங்க தான் பிடிக்கணும்ல. தெய்வம் வந்து ஆடுது, யாரு வேணாலும் பிடிக்கலாம்.
ஆமா,
ஆமா ஆமா
அது நீ அது நீ போனா சரியா வரும். ரெண்டாவது கரகம் திருப்பூர் முத்துமாரி. திருப்பூர் முத்துமாரி நம்ம அண்ணன் போட்ட மாதிரி அம்மி வைப்பா. மனகிரி அம்மி பார்க்கக்கூடிய திருப்பூர் அத்தா கரகரகம். திருப்பூர் முத்துமாரி கரகம் இறங்கும் போது யாரெல்லாம் திருப்பூர் முத்துமாரி மனசு நினைச்சு கை தட்டுறீங்களோ அந்த ஆத்தா அந்த குடும்பத்துல பக்கத்துணையா இருப்பா, பாதுகாப்பா. மனுஷனுக்கு வைக்கப்படலாம், மகமாய்க்கு வைக்கப்படக்கூடாது. ஒரு நிமிஷம் இறங்கி பார்த்துட்டு போயிட்டா அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. அப்படிப்பட்ட அக்கினிக்காரி.
ஆமா ஆமா ஆமா.
அந்த தாயை நினைச்சல கை தட்டுமா?
கைத்தட்டு.
கை தட்டு எல்லாரும். வாதாய் திருப்பூரே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி.
திருப்பூர் எல்லையிலே காதல் கொண்டே முத்துமாரி.
திருப்பூரே தாயே சொந்தகராமா சொந்தகராமா திருப்பூரே மந்தையில் பிடிச்சுக்க பிடிச்சுக்கமா. மூணாவது கரகம் கொன்னியூர் அத்தா. கொத்தமல்லி அம்மை பார்க்கக்கூடிய ஒரு கொன்னியூர் முத்துமாரி. அவ கரகம் இறங்க போது கொன்னியூர் அத்து முத்துமாரி கரகம் இறங்க போது கொன்னியூர் தாயை நினைச்சு யாரெல்லாம் கை தட்டுறீங்களோ அந்த கொன்னையூர் அத்தா பக்கத்துல இருப்பா, பாதுகாப்பா.
கைத்தட்டுங்க, கைத்தட்டு இருக்கு.
வாதாய் அம்மம்மா கொன்னையூரே என் தாயை எல்ல விட்டு எல்ல விட்டு அம்மா எல்ல விட்டு மகளே என் தாயை ஓடிவாமா ஓடிவா
எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு கொள்ளையூரு அடடா எல்லாம் விட்டு விட்டு எல்லாம் விட்டு குலமகளே தாயே ஓடிவாமா.
எல்ல விட்டு.
இருந்திரப்பட்டி முத்துமாரி இறங்கிட்ட. புடி புடியும் புடியும். நம்ம அப்ப கீழே போட்டு வச்சிருக்கீங்க. தூக்குமா தூக்குமா தூக்குமா. ஐந்தாவது கரகம் வைத்தூர் அத்தா கரகம் இறங்க போகுது. எப்படி இறங்கணும் தெரியுமா? வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்துமாரி முத்துமாரி
அம்மா வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே அவரோட முத்துமாரி முத்துமாரி
வைத்தமை பார்ப்பவளா பார்ப்பவளா தாயே பெருவற்ற மகமாயி மகமாயி வாமா.
பைத்தவ பாப்பவாரா பாப்பவாரா பேர் பெற்ற மகமாயி. எனக்கு எனக்கு
ஆறாவது கரகம் கண்ணபுரத்து முத்துமாரி. முத்துமாரி கண்ணுக்குள் அம்மை பார்க்கக்கூடியவள் கண்ணபுரத்து தாத்தா. கண்ணபுரத்து முத்துமாரி கரகம் இறங்க போது எல்லாரும் கை தட்டி ஐயா அங்கே விதி போட்டு கண்ணபுரத்தாத்தா கரகத்தை இறக்கி வைக்கணும்.
அஞ்சு விழுதி போடுங்க,
எல்லாரும் ஆரவார சத்தத்தோட கும்மி சத்தம் குலவ சத்தத்தோட இறக்கி வைக்கணும்.
அப்படியே இறக்கி விடு. தாயி
எல்லாம் கை தட்டுமா வாதாய். அம்மம்மா கண்ணபுரே இந்த ஐயா எல்லை விட்டு எல்லை விட்டு கண்மாணியே தாயே ஓடி அம்மா ஓடி வந்தாய்.
எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு கண்ணபுரா அடடா எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு கண்ணனையே அதை ஓடி வாடி
எல்லை விட்டு கண்ணம்மையா கண்ணம்மா பார்த்தவளா பார்த்தவளா பேரு பெற்ற பேரு பெற்ற மகமாயி வாதாய்.
அப்பவாடா அப்பவாடா ஏ கண்ணபுரா அடடா எல்லாம் விட்டு அப்படி இறக்கு இறக்கு இறக்கு.
புடி புடிமா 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 பிடிச்சுக்குமா பிடிச்சுக்க. ஆறு பேத்துக்கு லெவல். ஏழாவது கண்டி திருச்சி எல்லையிலே கொள்ளிடம் ஆட்டங்கரையிலே சமயபுரத்து மந்தையில மக்களை காக்கக்கூடிய மகா தெய்வம். ஏழு பேத்துக்கு இளவல் சாதாரணப்பட்டவல்ல. ஆட்டம் பாட்டத்தை பார்க்கணும் அப்படின்னா பச்சை குழந்தை கூட தரையில உட்கார்ந்து கூடாது. பணங்காசு கட்டி வச்சிருந்தா உட்காந்துக்க. அந்த ஆத்த வாழ்க்கையை சுத்துற மாதிரி சுத்திட்டு இருப்பா. மதிக்கலையா ஒரு சுத்து கீழே இறக்கி விட்டுருவா. மதிச்சவனை ஒரு சுத்து மேலே ஏத்திட்டுருவா. அதனால மனுஷனு வைக்கப்படலாம். மகமாய் சமயபுரத்த கரகம். அவ கரகம் இறங்கும்போது பாம்பு ரூபம் கொண்டவன். எல்லாரும் எந்திரிச்சு வைட்டணும். எல்லாம் தெரியுமா? பச்சை குழந்தை குழந்தை எந்திரிங்க. என்ன பணம் கட்டி வச்சிருக்கேன் நிறையா. அத்தா ஒன்னதான் சொல்றேன், பணம் காசை கட்டி வச்சிருந்தா கீழே உட்காந்து அவ போயிட்டு போயிடுவா கொஞ்ச நேரத்துல. ஏன் மேல எந்திரிக்கணும், எந்திரிச்சிருல எந்திரிக்காய்.
எந்திரிங்க, எல்லாரும் எந்திரிச்சு கை தட்டுங்க.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓட்டி வரும் சமயபுரத்து ஆத்தா உங்க அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் மாத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்த அந்த நேரம் ஓட்டி வரும் சமயபுரத்து ஆத்தா அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்துடும் மாத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பிடிச்சுக்க பிடிச்சு பிடிச்சு போடு விழுதியை போடு பிடிச்சுக்குதாய். அப்படியே உட்கார வைமா, உட்கார வை. ஏழு கரகமும் ஏழு எல்லையில குடிக்கொண்டு மக்களை காக்கக்கூடிய மக தெய்வங்கள். மறுபடியும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு ஆடி வந்து மறுபடியும் சாமி இழப்பாங்க. இந்த ஆடி வந்தவங்களை யார் வீட்டுக்கு கொண்டு போயிடுவானா? நாலு மணிக்கு இல கொள்காத நேரத்துல பிரம்மமுகூர்த்தத்துல மறுபடியும் கரகத்தை ஒண்ணு சேர்ப்பாங்க. நீ மீறி கூட்டி போயிட்டா ஏழு மாடிக்கு மேல இருந்தா துள்ளி குதிச்சு வந்துடும். இதுக்கப்புறம் கதம் தக்க போது அப்படியே பொறுமை காத்து உட்கார உட்காருமா, அப்படியே உட்காருங்க, உட்காரலாம் உட்காரு. இந்த பக்கத்துல வந்து உட்காந்தானா உங்க மாதிரி தான் நீங்க அங்கே உட்காந்தா உண்மைங்களுக்கு நடிக்க கூட ஆர்வம் இல்லாம இருக்குது. கொஞ்சம் பக்கத்துல வாங்க, எல்லாம் பக்கத்துல வாங்க.